மும்பை அணி பிளே ஆஃப்காக தரமான மூணு ஃபாரின் பிளேயரை வந்து களம் இறக்கியிருக்காங்க. இன்னும் பிளே ஆஃப் அவங்க போகிறதே உறுதி செய்யப்படலை, இருந்தாலுமே நாங்கள் செய்கிறோம் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு தரமான பிளேயரை வந்து இறக்கியிருக்காங்க. யாரெல்லாம் இறக்கியிருக்காங்க, பிளே ஆஃப்காக என்னென்ன ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் வந்து ஒரு சூப்பரான கமெண்ட் ஒன்று எனக்கு வந்துச்சு, அதை பற்றி நான் கண்டிப்பாகவே ஷேர் பண்ணுறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பிளே ஆஃப்க்கு பார்த்தீங்கன்னா மூன்று அணிகள் வந்து தகுதி பெற்றுச்சு. எல்லா டீம் பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட நேரத்தில் இவங்க வரலைன்னா இவங்களை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாங்க. அந்த ரூலை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், திரும்பி சொல்ல வேண்டியதில்லை, குயிக்காக வேணால் சொல்லிடுறேன். இப்போ இந்த இடைப்பட்ட நாட்களில் ஏதாச்சும் ஒரு வீரர்கள் உங்களுக்கு வரல அப்படின்னா யாரை வேணால் நீங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஆக்ஷனில் அவங்க திரும்பி விட்டுறணும். அதாவது பன்னெண்டு போட்டிக்கு முன்னாடி இது ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் எடுத்திருப்பீங்களே, அவங்கள வேணால் வச்சிருக்கலாம். ரீஸ்டார்ட்டுக்கு அப்புறமேட்டு எடுக்கிற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் விட்டுறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில அணிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்ஸுமே எடுத்திருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா என்னப்பா மூணு பேர் அவங்க இதில் போக போகிறாங்க, என்ன கப்பு சுப்புன்னு அமைதியாக இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க கடப்பாறை அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லைப்பா ஏதாச்சும் ஜானி பேர்ஸ்டோ கூப்பிட்டு வராங்க, இல்லைப்பா இவங்களை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்ற ஒரு டாக் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. கப்பு சுப்புன்னு அமைதி எப்படி தான் வந்து சைன் பண்ணாங்க அப்படின்னே தெரியவே இல்லை. பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பிளே ஆஃப் போ போயிட்டாங்க அப்படின்னா, அதாவது இந்த வார இறுதிக்கு அப்புறமேட்டு அவங்களோட வீரர்கள் வந்து மூன்று பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறா இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா டபிள்யூடிசி விளாட இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நேஷனல் டியூட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரியான் ரிக்கில்டன் போனார் அப்படின்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் குறைவார், அது மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பிங் ஆள் வேணும். அது மட்டும் கார்பின் போச் ஒரு ஒரு சில மேட்சுக்கு வந்து நல்லாவே பண்ணார், ஒரு பேட்டிங் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தார், அவருமே போக வேண்டியது இருக்குது. அப்புறம் will Jacks one டவுனில் இறங்கிட்டு செம்மையாக பண்ணார், ஒரு சில விக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். என்னடா அடிச்சா பெரிய அடியா உழுவுதாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே எங்கள்கிட்ட ஹர்திக் இருக்கான், பூம்ரா இருக்கான், ரோஹித் இருக்கான், ட்ரெண்ட் போல்ட் பார்த்துக்கலாம் மாப்பிள அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. என்னப்பா கார்பின் போஸு இவங்கெல்லாம் போனால் என்னப்பா பிரச்சனையே கிடையாது, ரியான் ரிக்கில்டன் போனால் என்ன நம்ம ராபின் மின்ஸை வச்சு பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீடியோலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க பார்த்தா சத்தமே இல்லாமல் சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரியான் ரிக்கில்டனை வந்து ஒரு ஒரு கோடி கிட்ட எடுத்திருப்பாங்க, will Jacks வந்து ஒரு அஞ்சரை கோடி கிட்ட எடுத்திருப்பாங்க, கார்பின் போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து எடுத்திருக்காங்க. அதே வேலையில பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெண்டு மேட்ச் நீங்கள் ஆடி கொடுத்தாலும் நீங்கள் ஃபைனல் வரைக்கும் எங்களை கூப்பிட்டு போவீங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தரமான பிளேயர் எடுத்திருக்காங்க. என்னடா இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறதால யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நேரம் ஆல்ரெடி அப்டேட்லாம் பார்த்துருப்பீங்க. ஜானி பேர்ஸ்டோ பார்த்தீங்கன்னா அஞ்சரை கோடிக்கு பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க விக்கெட் கீப்பராக. அவர் போன தடவை ஒரு ஹண்ட்ரட் தானேப்பா அடிச்சாரு, அவர் ஏன்ப்பா இவ்வளோ ஒரு ஹைப்போட எடுக்கிறாங்க அஞ்சு கோடி கொடுத்து ரெண்டு மேட்சுக்கு இவ்வளோ சம்பளமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஒரு சில மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு டே அவர் பிதாமகன் மாதிரி இருப்பார், அடிச்சு துவம்சம் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி. போன தடவை பஞ்சாப்ல வந்து ஒரு ஹண்ட்ரட் வந்து சூப்பராகவே அடிச்சு கொடுத்தாரு. ஐபிஎல்ல ரெண்டு டீம்ல அவர் இருந்திருக்காரு, பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் கூட இருந்திருக்காரு, பஞ்சாப் கூட இருந்திருக்காரு. ஒரு சில ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிற ஒரு நானூற்றி நாற்பத்தி எட்டு கிட்ட தான் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். ஒரு சில சீசன் அவருக்கு நல்லா போச்சு. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா அன்சோல்ட் ஆகிட்டாரு. அப்படி வெறியோட இருக்க ஒரு பிளேயரை வந்து எடுத்துட்டு வந்து ஆட வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து சூப்பராகவே பண்ணுவார். விக்கெட் கீப்பராகவும் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டவுன் இல்லாட்டி ஓப்பனிங் கூட அவர் இறக்கி விடலாம், நல்ல ஒரு பேட்டராகவும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி அஞ்சரை கோடி, அதாவது அஞ்சரை அஞ்சு கோடியே இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருக்காங்க ரியான் ரிக்கில்டருக்கு பதிலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான், ஆனால் வில் ஜாக்ஸோட காசை தான் வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கிளேசன், ரிச்சர்ட் கிளேசன் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு கோடிக்கு எடுத்திருக்காங்க. அதாவது ரியான் ரிக்கில்டனுக்கு பிரைஸ் கொடுத்த வந்து எடுத்திருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர், ஒரு முப்பத்தேழு வயசாச்சு. இவர் வந்து நீங்க சிஎஸ்கேல வந்து நீங்க பார்த்துருக்கலாம். கண்டிப்பா வந்து ஒரு பவுலிங் பவுலிங் வேணும் கண்டிப்பா நம்மளுக்கு போல்டு இவர் இருந்தால் கூட தீபக் சார் ஒரு சில ஓவரை கிழிச்சிடுறாரு, ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணும் அப்படின்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இவர் எடுத்திருக்காங்க. அப்புறம் சரித் அசலங்கா பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்கா பிளேயரு. அவர் வந்து நீங்கள் வந்து துணை கேப்டனாகவும் நிறைய இடத்துல கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அவர் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்பின் போஸ்க்கு பதிலாக வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இவர் ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு யங்ஸ்டரும் கூட. இந்த மூணு பிக்கும் பார்த்தீங்கன்னா தரமான பிக் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக விட்டு கொளுத்திடுவார். அசலங்காவாக இருக்கட்டும், அவரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் கூட. கண்டிப்பாக வந்து இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பி வந்து மும்பை அணி எடுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பிளே ஆஃப் போகணும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக அவங்க நம்புறாங்க. டெல்லி தானேப்பா அடிச்சிடலாம், பஞ்சாபையும் நம்ம அடிச்சுட்டு பதினெட்டு பாயிண்டோட வந்து இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்துக்கு நம்ம கண்டிப்பாகவே போயிடலாம். அது எலிமினேட்டருக்கு போகாமல் நம்ம வந்து குவாலிஃபயருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மும்பை அணி எதிர்பார்த்து இவ்வளோ ப்ரைஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா பதினாலு போட்டிக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ வந்து காசு கொடுக்கணுமோ இந்த ஒரு ஒரு போட்டி ரெண்டு போட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று அல்லது ஒரு ஒன் டே டூ டேக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்க மூணு பேர் வந்து கேம்ப்ல வந்து கண்டிப்பாகவே ஜாயின் பண்ணி தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஒரு ஒன் வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா திரும்பவும் மேட்ச் இருக்குது, அடுத்த மண்டேன்னு நினைக்கிறேன் பஞ்சாப் கூட. அதனால வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மேட்ச்சில் உங்க மூணு பேரையும் களமிறக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ டெவல் பிரவிஸ்லாம் கூப்பிட்டு வந்து என்னப்பா எல்லோ ஜெர்சி போட்டால் இறக்க போறீங்களான்னு கேட்டால் இல்லைங்க வச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் மும்பை அப்படி பண்ண மாட்டாங்க. அந்த மூணு பேரையும் வந்து எக்ஸ்பென்சிவாக பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. அதனால அவங்க மூணு பேரையும் வந்து இறக்க பார்க்குறாங்க. ஒரு ஒரே ஒரு ஒரு சதவீத பேட் லக் என்ன அப்படின்னா உங்க மூணு பேர் வந்தோடனே வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. வந்தோடனே பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ யங்ஸ்டர் வந்து டபுள் பிரவிஸ்லாம் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாரு. அதெல்லாம் என்னைய பொறுத்த வரைக்கும் ஜானி பேர்ஸ்டோ மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு ரியான் ரிக்கல்டன் எப்படி ஓப்பனிங்ல வந்து ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுத்தாரோ அதே மாதிரி அந்த அளவு கொடுக்கலனா கூட ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் ஒரு ஃபிஃப்டிக்குள்ள, அதாவது ரோஹித் சர்மாவோட சேர்ந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டு கொடுத்தாருனாவே போதும், மும்பை அணியை பொறுத்தளவு வேற லெவலில் அவங்களுக்கு வந்து ஒரு இதாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லா டீம்லேயும் வந்து இவங்களுக்கு இன்ஜுரி ஆச்சு, இவங்க இல்லைன்னா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து மும்பை அணி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரோஹித் வந்து நல்ல ஃபார்மில் இருந்தார் அப்படின்னா டீமை எங்கிட்டோ கொண்டு போயிடுவார். ஸ்கை வேற லெவலில் ஃபார்மில் இருக்காரு. பூம்ரா பார்த்தீங்கன்னா ஓவர் அடிக்கவே முடியாது. தீபக் சகார் மட்டும் பார்த்தீங்கன்னா கையில இருந்த மேட்சை வந்து எடுத்து கொடுத்துட்றாரு. அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தார்னா மட்டுமே போதும். என்னை பொறுத்த ஒரு சில டாக்ஸ் எல்லாம் என்ன போகுது அப்படின்னா தீபக் சகாரை பத்தரை கோடி போட்டு எடுத்தாங்க, அதனால அவர் வெளியில விட்டுருவாங்க. அந்த கோடிக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு சில நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் வீரர்களோட வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த மூணு பேர் எடுக்கிறாங்களா, இவங்க நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரும் அப்படியே வந்து ஆக்ஷன்ல விட்டுருவாங்க. விட்டுட்டு பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து ஏதாச்சும் ஒரு பிளேயரை வந்து இவங்கள்ட்ட இருக்க ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸ் வந்து விட்டு தான் ஆகணும். விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிக்க முடியும். ஆனால் இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் பிளேயரை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு இடத்துல வந்து பத்தரை கோடி போட்டு ஒரு சில மேட்சுகள் தான் கை கொடுத்து மற்ற எல்லா மேட்சும் ஒவ்வொரு கிளி கிளியும் கிழிஞ்சிச்சு. ஆனால் என்னை பொறுத்தளவு வந்து தீபக் சகாரை கூட அவங்க விட்டுட்டு வேற யாரையும் எடுக்கிறதுக்காக பார்ப்பாங்க. ஏன்னா பூம்ராக்கு ட்ரெண்ட் போல்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் இன்னும் ஒருத்தரை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பவர் பிளேயும் சரி டெத்தும் சரி அவங்கள மிஞ்ச ஆளே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு டீம்லையும் பாருங்க, ஒரு ஸ்டார் பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ ஆர்சிபி ஜெயிச்ச நிறைய மேட்ச் பாருங்க, கண்டிப்பாகவே வந்து ஹேசல்வுட் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இவரும் பார்த்தீங்கன்னா டெல்லி அணியில வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அவர் இல்லாதனால எவ்வளோ ஒரு குறையா அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியுது. அதனால இதெல்லாம் கருத்தில் கொண்டு இன்னொரு ஒரு ஸ்டார் பவுலர் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது பர்சனலாகவே. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது நான் ஸ்ட்ரகிள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலும் வீடியோ போடலாம்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவீங்க, ஒரு சில பேர் வந்து கழுவி ஊற்றுவீங்க. இருந்தாலுமே அதெல்லாம் தொடச்சிட்டு வந்து வீடியோ போடுறது விலாகி விவாவசை அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக பேர் தெரில. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஃபுல் நேம் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் வீடியோ பார்க்கறதுனால தான் ப்ரோ எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது, ஆறுதலாக இருக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே பா இவ்வளோ நம்ம வீடியோ பார்த்து மன நிம்மதியாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆகுது. நைட்டு ஒரு மணினாலும் பார்த்தா வீடியோ தட்டி போட்டுட்ருக்கோம், காலையில் வீடியோ போடுறோம், மதிய வீடியோ போடுறோம், என்ன அப்டேட் வந்தாலும் உடனே உடனே கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதிரி கமெண்ட்டாக இருக்கட்டும், உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். இன்னுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரீச் அது கிடைக்கிறதுக்காக தான் இன்னுமே போராடிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பத்தாயிரம் இருபதாயிரம் வியூஸ் எல்லாம் போச்சு அப்படின்னா எவ்வளோ டாலர் கிடைக்கும், எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுற அந்த நல்ல உள்ளத்துக்கு வந்து ரொம்பவே நன்றி.